ஹலோ மக்களே, எல்லாருக்குமே தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல குட் நியூஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் எம்ஹெச்சிலேருந்து அஃபீஷியலாக ரெண்டு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Telephone operator, xerox operator, typist, driver vacancy அப்படின்னு சொல்லி நிறைய போஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ வரும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். இன்றைக்கி அந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு நோட்டிஃபிகேஷனுமே பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நோட்டிஃபிகேஷன் நம்பர் ரெண்டு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பேங்க் பேமெண்ட் கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது அப்ளிகேஷன் முடிஞ்சதுலேருந்து ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. பதிமூணாம் தேதிக்குள்ளேயே மேக்ஸிமம் பண்ணிடுங்க. ஆன்லைன் த்ரூவாக மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா typist, telephone operator, cashier, xerox operator. டிரைவருக்கு மட்டும் தனியாக ஒரு நோட்டிஃபிகேஷனாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டில் ஒரு இருபத்தி ரெண்டு வேகன்சி. பே லெவல் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம். டெலிஃபோன் ஆப்ரேட்டருக்கு ஒரு வேகன்சி, அதே மாதிரியான பே லெவல் தான். கேஷியருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதே பே லெவல் தான், ரெண்டு வேகன்சி. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு மட்டும் பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகும், எட்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் S C, S C A, S T, M B C, D C, B C M candidate apply பண்ணலாம். அதர்ஸில் வர அந்த ஜென்ரல் கேண்டிடேட் மட்டும் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தான் அப்ளை பண்ண முடியும், பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு. ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பதினெட்டுலேருந்து நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எம்ஹெச்சியில் சர்வீஸில் இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கணும். அதாவது சயின்ஸில், ஆர்ட்ஸில், காமர்ஸில், இன்ஜினியரிங்கில், மெடிசனில், அப்படி இல்லைனா வேறு ஏதாவது டிசிப்ளினில் டிகிரி முடிச்சிருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சு டுவெல்த்து முடிச்சு டிகிரி, மூணு வருஷம் டிகிரி, அப்படி இல்லைனாக்கா அந்த eleven plus one plus three அப்படின்ற பேட்டர்னில் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் டைப்பிஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கனாக்கா டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும், தமிழ் இங்கிலீஷில் போத் ஹையர் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ஆஃப் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் அந்த சிஓஏவும் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குரூப் ஃபோருக்கு அதே மாதிரி தான், பட் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிகிரி கேட்டிருக்காங்க. அடுத்து டெலிஃபோன் ஆப்ரேட்டருக்கு, கேஷியருக்கு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்குலாம் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி தான், எனி பேச்சுலர் டிகிரி, எந்த டிசிப்ளினாலும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே பேட்டர்னில் தான் படிச்சிருக்கணும். எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னாக்கா B C, B C M, M B C, D C, others அன்ரிசர்வ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டுக்கு ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபார் ஈச் போஸ்ட்டுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஐநூறுரூவா கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னு ஸ்பெசிஃபிக்காக அந்த போஸ்ட் மட்டும் கொடுங்க. எல்லா போஸ்ட்டுக்குமே அப்ளை பண்ணுறீங்கனாக்கா ஐநூறுரூவா ஐநூறுரூவான்னு ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே கட்டுற மாதிரி இருக்கும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா டோட்டல் எக்ஸம்ஷன், ஃபீஸ் எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அப்ளை பண்ணிடுங்க. எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி அறுபத்தஞ்சி மல்டி சாய்ஸ் கொஸ்டினாக தான் இருக்கும். அதாவது ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் அந்த அப்ஜெக்டிவ் டைப்பாக தான் கேட்பாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் உண்டு, பார்ட் ஏ, அதில் வந்து ஐம்பது கொஸ்டின் கேட்பாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பார்ட் பியில் வந்து general knowledge, apti, mental ability இருக்கும். எழுபத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. மொத்தமாக நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின், நூற்றி ஐம்பது நிமிஷம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டரை மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் மார்க்காக தமிழில் வந்து நீங்கள் இருபது மார்க்காவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஐம்பது மார்க்குக்கு. பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா மினிமம் மார்க்காக முப்பது மார்க்காவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மெரிட்டில் தான் கணக்கில் சேர்ப்பாங்க அப்படின்றனால எவ்வளோக்கு எவ்வளோ அதிக ஸ்கோர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கட் ஆஃப் ரீச் பண்ண முடியும். அதனால் இந்த மினிமம் மார்க்கெலாம் கணக்கு வச்சுக்காதீங்க, ஃபுல் மார்க் அடிக்கிறதுக்கு பாருங்கள். குரூப் ஃபோர் படித்த கேண்டிடேட் எல்லாருமே எம்எல்சியில் அதிகமாக மார்க் எடுப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஹை மார்க், டோட்டல் மார்க்குமே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு அந்த ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அதாவது டைப்பிங் டெஸ்ட் வைப்பாங்க டென் மினிட்ஸ் அப்படின்ற மாதிரி இங்கிலீஷ் டைப் ரைட்டிங், அதே மாதிரி ten minutes Tamil type writing அப்படின்ற மாதிரி. பர் மினிட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வார்த்தை அடிக்கிற ஸ்பீடு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. டைப்பிஸ்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வைவா வாய்ஸ், அது இல்லாமல் அந்த ரிட்டன் எக்ஸாம், ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். One is to two, one is to three அப்படின்ற மாதிரி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் மற்ற போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கில் டெஸ்ட் இருக்காது, அந்த காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் டெஸ்ட் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களால் அந்த ஆப்ரேட் பண்ண முடியுதா, அந்த ஸ்கில் இருக்கா அப்படின்ற மாதிரி டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. மற்றபடி இந்த நோட்டிஃபிகேஷனில் பெருசாக எதுவும் சொல்ல, இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையுமே நம்மளோட டெலகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க, என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் த்ரீ, அதுவும் இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பதிமூணாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம். என்ன போஸ்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் போஸ்ட்டுக்கு. டிரைவரில் ஒரு பதிமூணு வேகன்சி சொல்லியிருக்காங்க. பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து சேலரி அப்படின்னு சொல்லி அந்த ஊதியம் லெவல் சொல்லியிருக்காங்க. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. அதை எல்லாத்தையுமே நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழுன்னு சொல்லி அந்த ரிசர்வ் இருக்கிற candidate S C, S C A, B C, B C M, M B C, D N C கேண்டிடேட்டுக்கு. Others மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதே பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பேண்டமிக்னால ரெண்டு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்து தான் சொல்லியிருக்காங்க. பணியில் ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கீங்கனாக்கா பதினெட்டுலேருந்து நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து முடிச்சிருந்து அந்த இலகுரக வாகனம் ஓட்டணும், அந்த லைட் மோட்டர் வெஹிக்கிளுக்கான லைசன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுரூவா தான் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு தனியாக அப்ளை பண்ணுறீங்கனாலும் ஐநூறுரூவா தனியாக கட்டணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபீஸ் கிடையாது. மாற்றுத்திறனாளி கேண்டிடேட்டுக்கும் ஃபீஸ் கிடையாது. மாற்றுத்திறனாளி கேண்டிடேட் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி அட்டன் பண்ணல, இங்கிலீஷ் அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கும் தனியாக இங்கிலீஷ்க்குன்னு தனியாக பேப்பர் வைப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு, வாய்மொழி தேர்வு, அந்த வைவா வாய்ஸ் மூணுமே இருக்கும். எழுத்து தேர்வு தமிழ் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஐம்பது கொஸ்டின் தான். பொது அறிவுக்கும் பார்த்தீங்கன்னா அதே எழுபத்தஞ்சு கொஸ்டின் தான். அந்த பேட்டர்ன் எல்லாமே சேம் தான். நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்கனாக்கா பொது ஆங்கிலத்தில் தான் எழுத போகிறீங்கனாக்கா அதுக்கு தனியாக மென்ஷன் பண்ணி தனியாக எக்ஸாம் வைப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சிலபஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் அந்த தமிழ்நாடு பாடத்திட்டத்தை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் கேட்பாங்க.
மற்றபடி அந்த எக்ஸாமினேஷன் சென்டர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில், அது இல்லாமல் எம்ஹெச்சி முடிவு பண்ணுற இடங்கள்ல இருக்குன்னு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க மேக்ஸிமம் சென்டர்ஸ் வைப்பாங்க. அதனால் எல்லாருமே அந்த குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணுற கேண்டிடேட் எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். இந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷனுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளோட டெலகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். தொடர்ந்து இந்த எம்ஹெச்சி பற்றின அப்டேட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இதற்கான பாடத்திட்டங்கள் பற்றி தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.